அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இன்றைய வந்து இன்றைய காணொலியில யாரை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி அப்படின்ற பொருண்மையில இடம்பெற்ற வேதநாயக சாஸ்திரியார் இவரை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பதிவை பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக முதன் முதலாக இந்த சைட்டுக்குள்ள இந்த சேனலுக்குள்ள வரக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேதநாயக சாஸ்திரியார் இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. பெற்றோரினுடைய பெயர் வந்து போதகர் தேவ சகாயம் என்கின்ற அருணாச்சலம். அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா போதகர் தேவ சகாயம். யாருடைய பெயர் அப்படின்னா வேதநாயக சாஸ்திரியாரினுடைய தந்தையாரினுடைய பெயர் போதகர் தேவ சகாயம் என்கின்ற அருணாச்சலம். தாயாரினுடைய பெயர் ஞானப்பூ அம்மையார். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வேதநாயகம் அப்படின்றதான் இவருடைய இயற்பெயர். தேவ சகாயம் அப்படின்றது தந்தையாரினுடைய பெயர். வேதநாயகம் அப்படின்றது நம்ம பார்க்கக்கூடிய இன்றைக்கான தலைப்புல இடம்பெற்ற வேதநாயக சாஸ்திரியாரினுடைய இயற்பெயர் தான் வேதநாயகம். வேதநாயகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மனைவிகள் இருந்திருக்காங்க. முதல் மனைவியாரினுடைய பெயர் வியாகம்மாள், ரெண்டாவது மனைவியினுடைய பெயர் வந்து மைக்கேல் முத்தம்மா. அங்க முத்தம்மாவைன்னு இருக்கு, முத்தம்மா அப்படின்னு சொல்லலாம். தாங்க த தமக்கை அதாவது அக்காவினுடைய பேர் வந்து சூசையம்மாள், தங்கையினுடைய பெயர் வந்து பாக்கியம்மாள். இவர் வந்து புலமை பெற்ற மொழிகளா சில மொழிகள்ல கொஞ்சம் தெரிந்த ஒரு நபராக இருந்திருக்கிறாரு, புலமை வாய்ந்தவராக இருந்திருக்கிறாரு. ஜெர்மன், ஆங்கிலம், தெலுங்கு, சமஸ்கிருதம், லத்தீன் இந்த மொழிகள்ல புலமை பெற்று விளங்கியவர் தான் வேதநாயக சாஸ்திரியார். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய தந்தையார் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போதகர் தேவ சகாயம் என்கின்ற அருணாச்சலம். இவர் வந்து ஒரு பூர்வீகமாகவே வந்து ஒரு இந்து, ஆனா பின்னாடி கிறிஸ்தவனா மாறி வேத சகாயம் அப்படின்ற பெயரை மாத்திக்கினாரு. இவருடைய குலம் வந்து வேளாளர் குலத்தை சார்ந்தவர் தான் வேதநாயக சாஸ்திரியாரினுடைய தந்தையாரினுடைய குலம். தஞ்சையில பணியாற்றிய ஜெர்மானிய லூதரனிய இறை செய்தியாளரான கிறிஸ்தியான் பிரேடெரிக் ஸ்வாட்ஸ் இவருடைய தாக்கத்தால இவங்களுடைய குடும்பம் வந்து சீர்திருத்த கிறிஸ்தவ மரபை மாறிக்கிறாங்க, அந்த மரபுக்கு மாறுறாங்க. நான்கு மாதங்கள் வந்து தஞ்சாவூர்ல இருந்த பின்னாடி மறுபடியும் திருநெல்வேலிக்கு அதாவது நெல்லைக்கு போறாங்க.
அடுத்த ஆண்டே நெல்லைக்கு வந்த ஸ்வாட்ஸ் தேவ சகாயத்தினுடைய ஒப்புதலினுடைய பேர்ல வேதநாயகத்தை, அதாவது வேதநாயக சாஸ்திரியாரை தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு போய் அங்க அவருக்கு வந்து கல்வியை வந்து புகட்டுறாரு. அதுக்கு அடுத்து வந்து ஸ்வாட்ஸினுடைய மாணாக்கர்ல அன்னைக்கு தஞ்சாவூர் மராத்திய மன்னனா மன்னரா விளங்கின துலாஜாஜியினுடைய மகன் தான் சரபோஜி. பின்னால இரண்டாம் சரபோஜி நம்ம அழைக்குவோம். அவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்வாட்ஸினுடைய மாணாக்கர்கள்ல இவரும் ஒருத்தரா இருந்திருக்கிறார். யாரு அப்படின்னா வேதநாயக சாஸ்திரியாரும் ஒருத்தர், அதே மாதிரி இரண்டாம் சரபோஜியும் ஸ்வாட்ஸினுடைய மாணாக்கர்கள்ல ஒருத்தரா இருந்திருக்காங்க. வேதநாயக சாஸ்திரியாருக்கும் இரண்டாம் சரபோஜிக்கும் என்ன அப்படின்னா ஒரு நெருங்கிய நட்பு வந்து அவருடைய கடைசி காலகட்டம் வரைக்கும் இருந்திருக்கு. அதனால ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல இவர் என்ன பண்றாரு, வேதநாயக சாஸ்திரியார் வந்து சொக்கப்பட்டியில இருக்கக்கூடிய அந்த புளியங்குடியில வந்து தன்னுடைய ஆரம்ப கல்வியை வந்து முறையா பெறாரு. ஆரம்ப காலத்துல இவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா படிப்பின் மீது வந்து நாட்டம் ரொம்பவே குறைவா இருந்திருக்கு. அப்ப அந்த காலகட்டத்துல தான் தஞ்சை சரபோஜி மன்ன மன்னரான மன்னர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பாலிய நண்பரா மாறுறாரு. அதனால வேதநாயக சாஸ்திரியாரை வந்து அண்ணா அப்படின்னு சரபோஜி மன்னன் வந்து அழைச்சிருக்கிறாரு. தரங்கம்பாடியில வந்து இறையியல் பள்ளியில ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்று இந்த காலகட்டத்துல சேர்ந்து அன்னைக்கு இருந்த பேராசிரியர்களான முனைவர் ஜான், முனைவர் காமரர், அருட்திரு யோஹான் பீட்டர் ராட்லர் இவங்க கிட்ட கல்வியை வந்து அஹ், பயின்றாரு. யாருன்னா வேதநாயக சாஸ்திரியார். கல்வியை நிறைவு செஞ்சதுக்கு பின்னாடி தன்னுடைய பத்தொன்பதாவது வயதுல தஞ்சாவூரை சுத்தி இருக்கிற ஊர்கள்ல நற்செய்தி பள்ளி ஆசிரியராக அங்க வேலை பார்த்து இலக்கியம், கணிதம், ஒழுக்கவியல் இது எல்லாத்தையும் கற்பிக்கக்கூடிய ஆசிரியரா வேலை பார்க்கிறாரு. அதுக்கு அடுத்து தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வேத கல்லூரியில தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றுறாரு. பேச்சு தமிழ் அந்த நடையில பராபரன் மாலை, ஞான ஏற்றப்பாட்டு, ஞான வழி, ஆதி ஆனந்தம், பரம நீதி புராணம் இந்த நூல்கள்ல பேச்சு நடையிலேயே எழுதுறாரு. ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி அஞ்சுல தன்னுடைய தந்தை மற்றும் தன்னுடைய தந்தை அப்படின்னா போதகர் வேத சகாயம் என்கின்ற அருணாச்சலம் அல்லது அருணாச்சலம் பிள்ளை, தன்னுடைய தந்தை மற்றும் ஸ்வாட்ஸினுடைய விருப்பத்துக்கு இணங்க தன்னுடைய உறவினரான வியாகம்மாளை வந்து திருமணம் செய்யறாரு. ஆனால் வந்து அந்த ஓர் ஆண்டுக்கு பின்னாடி வியாகியம்மாள் வந்து பேறு காலத்துல, அதாவது குழந்தை பெறக்கூடிய காலத்திலே வந்து இறந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஸ்வாட்ஸும் இயற்கை எய்துறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல தஞ்சை மன்னரா முடிசூடிய சரபோஜி வேதநாயகத்தை தன்னுடைய மூத்த உடன்பிறப்பாகவே நடத்துறாரு. அந்த நாள்ல தஞ்சை சரஸ்வதி மகாலில் இருக்கக்கூடிய நூலகத்தில் இருக்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு நூலகரோட ஒரு ஆழ்ந்த உரையாடலை வந்து வேதநாயக சாஸ்திரியார் நடத்துறாரு. அப்படி நடத்தும் போது அந்த உரையாடலினுடைய விளைவா அந்த நூலகர் வந்து கிறிஸ்துவ சமயத்துக்கு தழுவுறாரு. அந்த நூலகரினுடைய மகன்தான் ஞா சாமுவேல். அவரை பற்றிய பதிவும் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அவரும் வந்து பின்னால இறையியலாளராகவும் கவிஞராகவும் வளர்ந்தாரு. தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயதுல தன்னுடைய மற்றொரு உறவினரான மைக்கேல் மூத்தம்மாவை வந்து அருட்திரு கோலப் முன்னிலையில வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு வேதநாயக சாஸ்திரியார். அஹ் வேதநாயகம் கதா காலட்சேப முறையில தொலைதூர நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் இயேசுவினுடைய நற்செய்தியை பரப்புவதற்காக தனது குடும்பத்தினரையும் பாடகர் குழுவையும் நிறைய முறை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பயன்படுத்தியிருக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி பத்துல தொடங்கி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு வரை தன்னுடைய ஜெபமாலை பணுவலை இயற்றி அதை வந்து செறிவுபடுத்துறாரு. இந்த பணுவல் வந்து பாத்தீங்கன்னா பரவலா அறியப்பட்ட தமிழ் கவிஞர்களுடைய தாக்கம் வந்து இதுல இருந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறுல தஞ்சை வந்த கல்கத்தா நகர ஆயர் ரெஜினால்ட் ஹீபர் ஜெபமாலையினுடைய ஒரு படியையும் வேதநாயகத்தினுடைய பாடல்கள் அடங்கிய மற்றொரு தொகுப்பையும் வாங்கிட்டு போய் லண்டன்ல இருக்கக்கூடிய பிரித்தானிய அருங்காட்சியகத்துக்கு அதை வந்து அனுப்பி வச்சிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரிய தாக்கத்தை வந்து வேதநாயகம் சாஸ்திரியார் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினொன்னுல குடும்பத்துடன் யாழ்ப்பாணத்துக்கு போறாரு. அங்கு அருட்திரு கிறிஸ்டியான் டேவிட் ஆதரவுல சிறிது காலம் தங்கியிருக்கிறாரு. சுற்றியுள்ள நகரங்களையும் கிராமங்களையும் நற்செய்தியை பரப்புறாரு. பின்னாடி திருவிதாங்கூர், மைசூர் இந்த அரசவைகளுக்கெல்லாம் இவரை வந்து அழைச்சிட்டு அங்க அவரை வந்து சிறப்பிக்க சிறப்பு செஞ்சிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா வேதநாயக சாஸ்திரியார் வந்து சிறப்பிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலுல தஞ்சையில குடும்பத்துடன் அன்றாட வழிபாடுகள்ல ஈடுபட்ட பின்னாடி தன்னுடைய தொண்ணூறாவது வயதுல இவர் வந்து இறந்து போறாரு. இவருடைய அந்த உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோக இசையுடன் ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க. வழிநெடுக மக்கள் வந்து வளைவுகளை நிறுவுறாங்க, மலர்களை தூவுறாங்க. அருட்திரு நெயலர் ஆல்பிரட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆகியோர் முன்னிலையில வந்து அந்த இறுதி சடங்குகளை நடத்துறாங்க. அடுத்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய சமகாலத்துல வாழ்ந்த தமிழ் அறிஞர்கள் அப்படின்னு பாக்குறப்போ அஹ் தமிழ் அறிஞர்கள் மட்டும் கிடையாது, இவருடைய காலகட்டத்துல வாழ்ந்த அறிஞர்கள் அப்படின்னு பாக்குறப்போ ஸ்வாட்ஸ் ஐயர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு இந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர் தான் ஸ்வாட்ஸ் ஐயர். இவர் வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரியாரை தத்தெடுத்து பின்னாடி ஒரு பெரிய ஆளா கொண்டு வந்தவர் யாருன்னா இவர் தான். அடுத்து ரெண்டாவது நபர் வந்து தியாகராஜ சாலா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு இந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர். இவர் வந்து ஒரு சங்கீத விற்பன்னர். மூன்றாவது நபர் வந்து வில்லியம் ஹேரி.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர். இந்தியாவுக்கு வந்த முதல் மிஷினரி யாருன்னா வில்லியம் கேரி தான். வங்காளத்துல வேலை பார்த்துட்டு வேத ஆகமத்தை வங்க மொழியில மொழிபெயர்த்தார். நாலாவது நபர் ஹபே ஜே ஹா துபோஸ். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் ஹபே ஜே ஹா துபோஸ். கத்தோலிக்க குரு இந்து மத ஆசாரத்தை ஆராய்ந்து ஒரு நூலை வந்து இவர் எழுதியிருக்கிறாரு. ஐந்தாவது நபர் ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு இந்த காலகட்டத்துல வாழ்ந்திருக்கிறாரு. வங்காளத்துல வந்து பிறந்தவர். இந்து மத சீர்திருத்தவாதி. உடன்கட்டை ஏறுதலை வந்து சட்டமாக்க வற்புறுத்தணும் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்துக்கு போனவர். ரொம்ப முக்கியமான நபர், நம்மளுக்கு பரிச்சயமான நபரும் கூட. ஆறாவது நபர் வந்து ஹென்றி மார்டின். ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டு இந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர். வங்கத்துல வேலை பார்த்துட்ட வேலை பார்த்த ஒரு ஆங்கிலேயர். வேத ஆகமத்தை பாரசீக அரபு மொழியில மொழிபெயர்த்திருக்கிறாரு. வேதநாயகம் பிள்ளை, மாயிரம் வேதநாயகம் பிள்ளைன்னு நம்ம சொல்லுவோம். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது இந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர். இவர் வந்து ஒரு கத்தோலிக்கர். மாயவரம் முன்சிப்பாக வேலை பார்த்தாரு. சர்வ சம சர்வ சமய சர்வ சமய கீர்த்தனை அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பல கீர்த்தனை நூல்களையும் கவி கவிதைகளையும் கதைகளையும் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப முக்கியமா பெண்ணியத்திற்கு குரல் கொடுத்து பேசினவர் யாருன்னா வேதநாயகம் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெண்மதி மாலை, பெண் மானம், பெண் கல்வி அப்படின்ற நூல்கள் எல்லாமே இவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்து எட்டாவது நபர், ஏன்னா இவரை பற்றிய தனி காணொலியை நம்ம Ugc Net Tamil சேனல்ல தனியாகவே நான் காணொலியை பதிவு செஞ்சிருக்கேன். மறக்காம அதையும் நீங்க முழுமையா பாருங்க. அடுத்து எச் ஏ கிருஷ்ணபிள்ளை, இவரை பற்றிய பதிவும் நம்ம காணொலியில் இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளில் வாழ்ந்தவர். திருநெல்வேலி நாட்டை சேர்ந்தவர். திருநெல்வேலி நாட்டவர், அதாவது திருநெல்வேலி பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். கிறிஸ்துவ கம்பன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தினுடைய தாக்கம் ரட்சணிய யாத்திரிகத்துல இருக்கிறதுனால இவரை வந்து கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரட்சணிய சரிதம், ரட்சணிய மனோகரம், அதாவது இப்ப சொன்ன ரட்சணிய யாத்திரிகம், இந்த நூலெல்லாம் படிச்சவர் யாருன்னா இந்த எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. ஒன்பதாவது நபர் வந்து பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சுல வாழ்ந்தவர். இவர் வந்து ஒரு வங்காளி, சர்வ மதவாதி, மார்க்க பேத விரோதி. இவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர். பத்தாவது நபர் வந்து வனஜி போப்பையர். நம்ம ஜி போப்பு நம்மளுக்கு தெரியும். இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர். உஸ்லைன் உ வெஸ்லியன் உ வெஸ்லியன் மிஷினரி. இவர் தஞ்சாவூர்ல எட்டு வருடம் வேலை பார்த்தாரு. இவருக்கு வந்து இவருக்கும் யாருக்கு அப்படின்னா வேதநாயக சாஸ்திரியாருக்கும் ஜி போப்புக்கும் வேதநாயக சாஸ்திரியாருக்கும் விரோதம் இருந்திருக்கு. இதனால ஏற்பட்ட உபத்திரவங்களை வந்து சாஸ்திரியார் வேதநாயக சாஸ்திரியார் வந்து உபத்திர பத்திரம் அப்படின்ற ஒரு நூல்ல பேசியிருக்கிறார். அப்ப ஒரு பத்து பேர் வந்து பாத்தீங்கன்னா வேதநாயகம் சாஸ்திரியார் வாழ்ந்த காலகட்டத்துல வாழ்ந்த அறிஞர்களா சொல்லப்படுறாங்க. இவருடைய படைப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ ஆரணாதிந்தம், கடைசி நியாய தீர்ப்பு, கப்பல் பாட்டு, கல்யாண வாழ்த்துதல், கால வித்தியாச மாலை, சாஸ்திர கும்மி, சுவிசேட ஞானம், சுவிசேட புராணம், சென்னை பட்டண பரவேசம், ஜபமாலை, ஞான அந்தாதி, ஞான ஏற்றப்பாட்டு அங்க தவறா இருக்கு, ஞானத்தச்சன் நாடகம், ஞான தாராட்டு, ஞானபத கீர்த்தனம், ஞான உலா, தியான புலம்பல், திருச்சபை தாராட்டு, நேச நிருபம், பட்டணம் நொண்டி, பரமநீதி புராணம், பராபரர் கன்னி, பராபரன் மாலை, பால சரித்திரம், பிர பிரலாப ஒப்பாரி, புது திருத்துதலின் கூக்குரல், பெத்தலேகம் குறவஞ்சி, பேரின்ப காதல், வண்ண சமுத்திரம் அங்க தவறா இருக்கு, வேத வினாவிடை அம்மானை, ஞான நொண்டி நாடகம். இப்படி ஒரு முப்பதற்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. இவர் வந்து ஐம்பத்தி ரெண்டு நூல்கள் எழுதியிருக்கிறார். அதுல ஒரு முப்பது நூல்களுடைய பெயர்கள் தான் ஆஹ் கிடைச்சிருக்கு. மீதி நூல்களுடைய பெயர்கள் வந்து கிடைக்கல. அது மட்டும் இல்லாம கீர்த்தனை பாடல்கள்ல அதிக கவனம் செலுத்தியிருக்கிறாரு. ஐம்பத்தி ஏழு கீர்த்தனை பாடல்கள்ல பல்வேறு ராகங்கள்லையும் தாளங்கள்லையும் இவர் வந்து பாடியிருக்கிறாரு. இவர் எழுதிய பாடல்கள்ல சங்கராபரணம், துவா துசாவந்தி, ரீதி கௌ, காம்போதி, செஞ்சுருட்டி, ஆனந்த பைரவி, காபி, சகானா, நீலாம்பரி, உசேனி, நாத நாமகிரியை, கரா ஹரபிரியா, ஹெதுகாம்போதி, ஹரிகாம்போதி, சக்கரவாகம், சேனாவதி, பைரவி, முகாரி, மாஞ்சி, மோகனம், சைந்தவி, தோடி, யமுனா, யமுனா கல்யாணி, துஜாவந்தி, புன்னாகர புன்னாக வராளி, பியாகனம், மணிரங்கு, கோதார கவுனம் இந்த மாதிரி ராகங்களையும் பயன்படுத்தியிருக்கிறாரு. தாளம்னு பார்க்குறப்போ ஆதி தாளம், ரூபக தாளம், திஸ்ர ஏகதாளம், சாபுதாளம், ஏகதாளம் இப்படி இந்த தாளங்களையும் பயன்படுத்தியிருக்காரு. அப்ப நிறைய ராகங்களையும் தாளங்களையும் பயன்படுத்தி பாடல்களை பாடியிருக்கிறாரு. இவருக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வேத சிரோன்மணி அப்படின்ற ஒரு பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. அது வந்து தஞ்சை சபை சார்பாக வழங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. அஹ் சுவிசேஷ கவிராயர் அப்படின்ற ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. இது வந்து தரங்கம்பாடி சபை வழங்கியது. ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஞானதீப கவிராயர் இது வந்து வேப்பேரி பகுதி வாழ் கிறிஸ்தவர்கள் அவங்க வழங்கின பட்டம் தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஞானதீப கவிராயர் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. வேத சாஸ்திரியார் இது வந்து திருச்சிராப்பள்ளி சபை வழங்கியது ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சாம் ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் வித்தக கவிஞர், விவிலிய அறிஞர், ஞான கவி சக்கரவர்த்தி இந்த பட்டம் எல்லாம் வேதநாயக சாஸ்திரியாருக்கு உரியது. இந்த தகவலோட வேதநாயக சாஸ்திரியார் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காம முழுமையாக பாருங்கள். நன்றி.